ஒரு ஹார்ட் சர்ஜரிக்கு அப்புறம் என்ன மாதிரி டயட் ஒரு பேஷண்ட் ஃபாலோ பண்ணணும்? அவங்க ஃபாலோ பண்ணுற டயட் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதான் ஹார்ட்டை ரொம்ப பாதுகாக்காக வச்சுக்கும். என்ன மாதிரி டயட்னா, ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஹோல் கிரெயின்ஸ். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா brown rice, oats, wheat, barley இதெல்லாமே வந்து ஹோல் கிரெயின்ஸில் வரும். கண்டிப்பாக நீங்கள் அவாய்ட் பண்ண ரீஃபைன் கிரெயின்ஸ். அப்படின்னா சுகர் லெவல் அதிகமாக இருக்கும், அதில் நார் சத்தே இருக்காது. அந்த மாதிரி உணவுகள்லாம் நீங்கள் கண்டிப்பாக அவாய்ட் பண்ணணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா லீன் ப்ரோட்டீன்ஸ். இதில் எது இதில் இருக்குன்னா ஃபிஷ்ல இருக்குது. கூடவே இதில் ஃபிஷ்ல ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்ஸ் இருக்குது. அது ரொம்ப ரொம்ப ஹார்ட்டுக்கு நல்லது. முடிஞ்சால் ஸ்கின்லெஸ் பவுல்ட்ரி மாதிரி எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக ரெட் மீட் அவாய்ட் பண்ணுங்க. இது தவிர உங்களுக்கு லென்டில்ஸ் அண்ட் லெக்யூம்ஸ் தாராளமாக எடுத்துக்கலாம். பயிறு வகைகள், பருப்பு வகைகள்லாம் எடுத்துக்கலாம். ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் பார்த்தீங்கன்னா அதுவும் தாராளமாக எடுத்துக்கலாம் உங்களுக்கு. பட் நீர் சத்து உள்ள ஃப்ரூட்ஸாக பார்த்து சூஸ் பண்ணிக்கிறது நல்லது. அதே ரொம்ப கிளைசமிக் இண்டெக்ஸ் இருக்கிற ஃப்ரூட்ஸை அவாய்ட் பண்ணுறது நல்லது. குறிப்பாக மாம்பழம், பலா, சப்போட்டா கண்டிப்பாக அவாய்ட் பண்ணுறது நல்லது. அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீர் சத்து, ஸ்டே ஹைட்ரேட்டட் சொல்லுவாங்க. நிறைய தண்ணி குடிக்கணும், ஃபுல்லாக ஹைட்ரேஷன் மெயின்டைன் பண்ணிக்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபேட், கொழுப்பு. குறிப்பாக டிரான்ஸ் ஃபேட் இருக்கிற உணவுகளை அவாய்ட் பண்ணிக்கணும். சேச்சுரேட்டட் ஃபேட் சாப்பிட்றதா இருந்தால் உங்களுக்கு லெஸ் தென் சிக்ஸ் பர்சன்ட் இருக்கிற மாதிரி எடுத்துக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு ஆலிவ் ஆயில் இல்லைன்னா அவகோடா, நட்ஸ், சீட்ஸ் இருக்கிற இது மாதிரி இருக்கிற உணவுகளை சூஸ் பண்ணிக்கிறது நல்லது. கண்டிப்பாக அவாய்ட் பண்ண வேண்டியது high sodium content process food. எல்லா ப்ராசஸ் ஃபுட்டும் குறிப்பாக சோடியம் கண்டென்ட் லெவல் அதிகமாக இருக்கும். இந்த உணவுகள் எல்லாமே வந்து கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணிக்கணும். அதே மாதிரி உங்களுக்கு அந்த சுகரி ட்ரிங்க்ஸ் கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. No smoking, no alcohol. என்ன மாதிரி ஒர்க்லாம் ஒரு கார்டியாக் பேஷண்ட் பண்ணலாம்? கண்டிப்பாக டிரைவிங் இம்மீடியட்டாக பண்ணாதீங்க, ஸ்லோவாக பண்ணுங்க. ஒரு த்ரீ ஆர் ஃபோர் மந்த்ஸ் கழிச்சதுக்கப்புறம் முடிஞ்ச அளவுக்கு உங்கள் உடம்பை பார்த்துட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி சூஸ் பண்ணிக்கிறது நல்லது. ஆஃபீஸ் ஒர்க் பொறுத்த வரைக்கும் ஆறுலேருந்து எட்டு வாரம் கழிச்சுட்டு ஒரு மினிமமாக ஆக்டிவாக இருக்கிற ஒர்க் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஹவுஸ் ஒர்க் பொறுத்த வரைக்கும் ஒரு லைட் வெயிட் இருக்கிற ஒர்க் மாதிரி சூஸ் பண்ணுங்க, ரொம்ப ஹெவியாக பண்ணாதீங்க. குறிப்பாக சர்ஜரிக்கு அப்புறம் சில பேருக்கு வந்து நாசியா, கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் இருக்கும். நாசியா பொறுத்த வரைக்கும் சில அனஸ்தட்டிக்கோ இல்லை சில மருந்துகள், சில ஹார்ட் மாத்திரைனால உங்களுக்கு அந்த ஒமுற்ற தன்மை இருக்கும். ஸோ தண்ணி கரெக்டாக குடிங்க. அதே மாதிரி கான்ஸ்டிபேஷன், அவங்க நடக்காதனால, ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி இல்லாதனால, நார் சத்துள்ள உணவுகள் கம்மியாக எடுக்கிறதுனால இந்த கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் வரும். இது ரெண்டுமே வராமல் இருக்கிறதுக்கு வாட்டர் கன்சப்ஷன் ரொம்ப முக்கியம். அதே மாதிரி ஃபுட்ஸ் வந்து ஃபைபர் கண்டென்ட் அதிகமாக இருக்கிற மாதிரி ஃபுட்ஸை சூஸ் பண்ணிக்கிறது நல்லது. குறிப்பாக நாலு முக்கியமான விஷயம் ஃபாலோ பண்ணி ஆகணும். குக் அட் ஹோம், எது இருந்தாலும் வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க. அடுத்தது வெளியே வாங்குற உணவுகள் எல்லாமே லேபிளில் படிக்க பாருங்க. எந்த உணவு வாங்குறதா இருந்தாலும் ஃப்ரெஷ்ஷாக ஹோல் ஃபுட்டாக வாங்குங்க. அடுத்தது ரெகுலராக டைமுக்கு சாப்பிடுங்க. இந்த நாலுத்தையும் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ஹார்ட்டை ரொம்ப ஹெல்த்தியாக நம்ம மெயின்டைன் பண்ணலாம்.